வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் 11. ஆதிமுதல் நிறுவப்பட்டது. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். ஆதியாகமம் 2:2-3. கெச்சப் எனப்படும் உணவுப் பொருளை தயாரிக்கும் HJ Heinz நிறுவனம் 1869 நிறுவப்பட்டது. ஹென்றி ஜே ஹெய்ன்ஸ் முதலாவது தனது அம்மாவின் முள்ளங்கி தயாரிப்பை விற்க ஆரம்பித்தார். ஹென்றி 60க்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை வைத்திருந்தாலும் 57 வகைகள் என்பதை நிறுவனத்தின் முதல் வாசகமாக வைத்திருந்தார். நியூயார்க் நகரத்தில் இருந்த ஒரு காலணி கடையில் 21 பாணிகள் என்கிற வாசகத்தை பார்த்து தோராயமாகத்தான் 57 என்கிற எண்ணை ஹெய்ன்ஸ் தேர்ந்தெடுத்தார். 7 என்கிற எண்ணின் ஒளி அவருக்கு பிடித்திருந்தது. ஏனெனில் அந்த எண் மனதளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எல்லா காலங்களிலும் மக்களுக்கு ஒரு முக்கிய எண்ணாக இருக்கிறது என்றார். 7 என்கிற எண்ணில் ஒரு முக்கியத்துவம் உள்ளது. அதை சிருஷ்டிப்பில் காணலாம். தேவன் பரிபூரணமான உலகத்தை உருவாக்கிய பிறகு பூமியின் வரலாற்றின் துவக்கத்திலேயே ஓய்வு நாளை ஏற்படுத்தினார். கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசிர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். யாத்திராகமம் 20:11. 3 செயல்களால் ஓய்வு நாள் நிறுவப்பட்டது. முதலாவதாக தேவன் ஓய்ந்திருந்து பூரித்தார். யாத்திராகமம் 31:17. உடல் ரீதியான சோர்வால் அல்ல, மாறாக தேவன் தம் சிருஷ்டிப்பின் வேலையை பூர்த்தி செய்ததால் ஓய்ந்திருந்தார். அதனால் நாமும் ஓய்ந்திருக்கும்படி நமக்கு கட்டளையிடுகிறார். யாத்திராகமம் 20:8. தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 2:3. அதன் மூலம் ஓய்வு நாளை ஆசீர்வாதம் கிடைக்கிற நாளாக்கினார். அந்த நாளை ஒரு பரிசுத்தமான நோக்கத்திற்காக தேவன் பிரித்தெடுத்தார். தேவன் மனிதன் உறவை பேணி வளர்க்க நமது சிருஷ்டிகர் விரும்புவதாலேயே ஏழாம் நாளை பிரித்தெடுத்தார். செயலில் காட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை ஏழுகளை காண முடிகிறது? பிறந்த நாள், ஆண்டு விழாக்கள், வீட்டு எண்கள், உரிமை எண்கள் போன்றவற்றில். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் 2:1-3, யாத்திராகமம் 20:8-11, உபாகமம் 5:12-15 வசனங்கள். ஆமேன்.